டூத் பேஸ்ட்டை gas stove மேலே பூசி பாருங்கள், உங்களோட காசு மிச்சம், கேஸும் மிச்சமாகும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கூடவே நம்மளோட டெய்லி வேலைகளை ஈஸியாக முடிக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick cooking. முதல் டிப்பை, நம்ம கிச்சனில் எல்லாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை, குக்கரில் விசில் வரும்போது அந்த தண்ணி எல்லாமே வெளியில் சிந்திடும். இதனால குக்கர் மூடியும் அழுக்காகும், நம்மளோட கேஸ் ஸ்டவ்வும் அழுக்காகும். இதை ரொம்ப ஈஸியாக சுலபமாக சரி பண்ணலாம். இதுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் குக்கரில் பருப்பு காய்கறி எல்லாம் வேக வைக்க போகிறீங்கன்னா குக்கரில் இருக்கிற அந்த தண்ணியை செக் பண்ணிக்கோங்க. எப்பயுமே குக்கர் ஃபுல்லாக நம்ம தண்ணி வைக்கக்கூடாது. நான் கரெக்டாக அந்த நட்டு இருக்கிறதுக்கு கீழே தண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவு தான் வைக்கணுங்க. இதை விட கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி குக்கர் ஃபுல்லாக நீங்கள் தண்ணி வைக்கும்போது தண்ணி வெளியில் சிந்த வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, இது போல் தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா விளக்கெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூனை விட கம்மியாக சேர்த்துட்டு குக்கரை நம்ம மூடி விடலாம். இப்போ நீங்கள் விசில் விட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி வெளியில் சிந்தாது, மூடியும் அழுக்காகவே ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் ஹஸ்பண்டாக இருக்கலாம், குழந்தைங்களா இருக்கலாம், யூனிஃபார்ம் வெள்ளை கலரில் இருந்ததுன்னா மிகப்பெரிய பிரச்சனை அந்த காலரோட அழுக்கு தாங்க. இந்த அழுக்கை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிப் பார்க்கலாம். நீங்கள் ஒயிட் கலரில் ஷர்ட் வச்சுருக்கீங்க, இல்லைனா கலரான ஷர்ட் எதுவாக இருந்தாலும் காலர் அழுக்காகவே கூடாது அப்படின்னா கண்டிப்பாக இதை செஞ்சுக்கோங்க. பொதுவாக ஒரு சில பேர் ஹேர் டையெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு ஷர்ட் போடும்போது அந்த ஹேர் டையோட கலர் அப்படியே அந்த ட்ரெஸ்ஸில் ஒட்டிக்கோங்க. அதை நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தேய்ச்சாலும் போகவே போகாது. இதனால லேடிஸ் தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதை நம்ம ஈஸியாக சரி பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி கிளாத் டேப் கிடைக்குங்க. இது நம்மளோட ஸ்கின்ல எந்த விதத்துலையும் இரிட்டேஷனோ இல்லைனா நமக்கு அரிப்பு அந்த மாதிரி எதுவுமே வராது. நம்மளுக்கு அடியெல்லாம் பட்டால் இந்த மாதிரி பேண்டேஜ் தான் போடுவோம். அப்படி இருக்கிற இந்த பேண்டேஜை இந்த காலர் பகுதியில் ஒட்டி விட்டுருங்க. இது நீங்கள் அந்த காலர் ஃபுல்லாக கூட ஒட்டி விட்டுக்கலாம். நான் இப்போ கரெக்டாக அந்த கழுத்து பகுதியில் ஒட்டுற இடத்துல மட்டும்தாங்க அந்த டேப்பை ஒட்டி விட்டுருக்கேன். இந்த டேப்பை ஒட்டுனதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் இந்த ஷர்ட்டை பயன்படுத்திக்கலாம். இந்த ஷர்ட்டில் அழுக்கு ஒட்டுனாலும் அது அந்த டேப்பில் மட்டும்தான் ஒட்டும். நம்மளோட ட்ரெஸ்ஸில் அந்த துணியில் படவே படாதுங்க. நம்ம வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து ட்ரெஸ்ஸை கலட்டுனதுக்கப்புறம் இந்த டேப்பை நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். மறுபடியும் நம்ம அடுத்த நாள் வேறு ஷர்ட் போடும்போது வேறு டேப்பை ஒட்டிக்கலாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ப்ரைஸ் ரொம்பவே கம்மி தான். இது நம்ம டெய்லி லைஃப்பில் பயன்படுத்தும் போது நம்ம கஷ்டப்பட்டு அந்த துணியை துவைக்கணுங்கிற வேலை இருக்காது. அந்த துணியும் எப்பயுமே நமக்கு வருஷ கணக்கில் புதுசாகவே இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது, நம்ம வீட்டில் வயசானவங்க இருப்பாங்க, இல்லை சின்ன குழந்தைங்க கூட சில நேரம் மொபைல் ஃபோனை charger போடுவாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, இந்த சார்ஜரோட பின் எந்த பக்கம் ஃபோனில் சொருகணும்னு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். தவறுதெல்லாம் மாற்றி சொருகிட்டாங்கன்னா ஃபோனில் இருக்க அந்த பின் உடஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. இதனால நம்ம ஃபோன் ரிப்பேர் ஆகி நம்ம ரிப்பேர் பண்ணுற கடைக்கு ஓடுறதா இருக்கும்.
இந்த சார்ஜரில் இந்த மாதிரி ஒரு பொட்டை மட்டும் ஒட்டி விட்டுருங்க. அவங்களுக்கு குழப்பமே இருக்காது. அழகாக அந்த இடத்துல கரெக்டாக சொருகிடுவாங்க. இதனால நம்மளோட காசு மிச்சமாகும், நம்மளோட பொருளும் வேஸ்ட் ஆகாதுங்க. எல்லா சார்ஜர்லேயும் இந்த மாதிரி எந்த இடத்துல நம்ம நுழைக்கணுமோ அந்த இடத்துக்கு மேலே ஒரு சின்ன பொட்டை மட்டும் ஒட்டி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நம்ம வீட்டில் தேங்காயெல்லாம் உடச்சதுக்கப்புறம் அந்த தேங்காவை சில்லு போடணும்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். சில பேருக்கு அந்த தேங்காய் சில்லு போடுறதுக்குன்னு கத்தி இருந்தால் மட்டுமே போடுவாங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த வகையான கத்தியாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக நம்ம தேங்காவை பத்தை போட்டு எடுக்கலாம். அதுக்கு தேங்காயை உடச்ச உடனே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தேங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணியில் அந்த தேங்காயை நல்லா மூழ்க விட்டுருங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த தேங்காயில் இருக்கிற அந்த தேங்காய் சில்லை ரொம்ப சுலபமாக நம்ம எடுத்துடலாம். இதுக்குன்னு கத்தியெல்லாம் தனியாக வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம காய்கறி கட் பண்ண வச்சிருக்கிற கத்தியே போதும். ரொம்ப ரொம்ப சுலபமாக அந்த தேங்காய் கலண்டு வந்துடும். இந்த மாதிரி அந்த கத்தியை வச்சு அந்த தேங்காயோட உள்பகுதியில் லேசாக நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. நீங்கள் சுற்றி எடுக்கும் போதே அந்த தேங்காய் அந்த ஓட்டுலேருந்து கலண்டு வர ஆரம்பிக்கும். அவ்வளோதாங்க, ஒரு 2 செகண்டு கூட ஆகலை. இந்த தேங்காயில் இருக்க அந்த பத்தையை நான் தனியாக எடுத்துட்டேன். இது ரொம்பவே நம்மளோட வேலையை ஈஸியாக்கும். இந்த மாதிரி தேங்காய் உடைக்கும் போதெல்லாம் தேங்காவை நம்ம தனியாக அந்த சிரட்டையிலேருந்து எடுத்துட்டோம்னா நம்ம பயன்படுத்தும் போது கஷ்டமே பட தேவையில்லை. இந்த மாதிரி தேங்காயை நீங்கள் பத்தை போட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 3 மாதம் ஆனாலும் இந்த தேங்காய் வீணாக போகவே போகாது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வேலையை டக்குன்னு முடிக்கிறதுக்கு இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது தக்காளியை நம்ம ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வெளியில் வச்சு பயன்படுத்துறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு டிப் பார்க்கலாம். பொதுவாக தக்காளியை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தும் போது நமக்கு உடம்புல பலவிதமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்ச தக்காளியை யூஸ் பண்ணும்போது அது சமையலுக்கு வேகிற நேரம் ரொம்ப டைம் எடுத்துக்கும். இதனால கூட நம்ம கேஸ் நமக்கு ரொம்ப சீக்கிரம் காலியாகும். தக்காளி வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணியும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு vinegar சேர்த்துக்கோங்க. இந்த vinegar தண்ணியில் இந்த தக்காளியை நம்ம சேர்க்கும்போது இந்த vinegar தண்ணி ஒரு ப்ரிசர்வேட்டிவாக வேலை செய்யும். இதனால நம்ம தக்காளியை வெளியில் வச்சாலும் ரொம்ப நாளைக்கு அழுகி போகாது, வதங்கி போகாது, சுருங்கி போகாதுங்க. தக்காளி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் தக்காளி அதிக அளவில் ஸ்டோர் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணுங்கள். ஒரு தக்காளி கூட உங்களுக்கு வேஸ்ட் ஆகவே ஆகாது. அந்த தண்ணியில் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சுத்தமான துணியில் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு அந்த ஈரமெல்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் இதை பயன்படுத்துங்க. இந்த vinegar தண்ணியை பாத்திரம் தேய்க்கிற சிங்கில் ஊற்றி விட்டுருங்க. அதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. டவலில் ஒரு 5 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நல்லா சுற்றி ரோல் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கூடையில் எடுத்து வச்சா போதுங்க. இந்த தக்காளி ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அழுகி போகாது, வேஸ்ட் ஆகவே ஆகாது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டிப்புங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தும் போது நிறைய பிரச்சனை வரும். சமைக்கும் போதும் நமக்கு ரொம்ப டைம் ஆகுங்க. தக்காளியை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது நம்ம வீட்டு கேஸ் ஸ்டவ்வில் இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் வரலாங்க. இப்போ என்னோட கேஸ் ஸ்டவ்வில் இந்த பிரச்சனை ரொம்ப நாளாக இருக்குது.
இதுக்கு காரணம் என்னன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். நம்ம இந்த மாதிரி கேஸ்டோட பர்னரில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேம் வெளியில் வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இதனால நம்மளோட கேஸ் நிறையா வெளியில் லீக் ஆகிட்டே இருக்கும். இப்போ ரைட் சைடு பர்னர் பாருங்கள், கரெக்டாக எரியுது. லெஃப்ட் சைடில் இருக்க கேஸ் ஸ்டவோட பர்னர் நமக்கு கொஞ்சம் வீக்காக இருக்குது. இது கொஞ்சம் தேய்மானம் இருக்கிறதுனால அந்த கேஸோட ஃப்ளேம் வெளியில் லீக் ஆகிட்டே இருக்குது. இதை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது நம்மளோட gas cylinder சீக்கிரம் காலி ஆகிடுங்க. எனக்கு 3 மாதம் வருங்க சாதாரணமாக சிலிண்டர். நான் இதே மெத்தடில் பயன்படுத்தினேன்னா ஒரே மாதத்துல இந்த சிலிண்டர் காலி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போல் உங்கள் வீட்டு பர்னர்லையும் தேய்மானம் இருக்குது, பர்னரை விட்டு வெளியில் நெருப்பு வருது அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு நம்ம சரி பண்ணிக்கலாம். இதுக்குன்னு அந்த பர்னரை நம்ம உடனே மாற்றணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இதை சமாளிக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி பேஸ்ட் எடுத்துக்கலாம். எப்பயுமே நான் கோல்கேட் பேஸ்ட் தான் சொல்லுவேன். ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் க்ளோஸ்அப் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஜெல் டைப்பில் இருக்கிற எந்த பேஸ்ட்டுனாலும் ஓகே. இந்த பேஸ்ட்டை இந்த பர்னரோட உள் பக்கத்தில் இருக்கிற அந்த விளிம்பு பகுதியில் தடவி விட்டுக்கோங்க. பர்னரில் இருக்கிற அந்த ஓட்டையில் எங்கேயுமே இந்த பேஸ்ட்டு படக்கூடாது. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த மாதிரி மேலாக்கில் இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் பட்ஸ் வச்சுருக்கீங்கன்னா அது வச்சு கூட நீங்கள் தொட்டு தொட்டு இதில் வச்சு விடலாம். இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு இந்த பர்னர் பயன்படுத்தும் போது இந்த பர்னரில் இருக்க தேய்மானம் நமக்கு சரியாயிடும். இதை நம்ம கேஸ் ஸ்டவ்வில் டைரெக்டாக அப்படியே வச்சு விடலாங்க. இதனால எந்தவித பிரச்சனையும் கிடையாது. இது நமக்கு குறைஞ்சது ஒரு 10 நாள் வரைக்கும் கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பர்னரை மறுபடியும் வாஷ் பண்ணிவிட்டு இதே மாதிரி பேஸ்ட் நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், அந்த ஃப்ளேம் கொஞ்சம் கூட வெளியில் போகவே இல்லை. ரொம்ப அழகாக கரெக்டாக ஒரே ஈவனாக எரியுது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.